தோழர்களே, கலை இலக்கிய ஆர்வலர்களே, முற்போக்கு சிந்தனையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் தென்பெண்ணை இலக்கிய சமவெளியின் சார்பில் வணக்கத்தையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தோழர்களே, திருவண்ணாமலையில் தென்பெண்ணை இலக்கிய சமவெளி என்கின்ற கலை இலக்கிய அமைப்பு கடந்த 20 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. பல்வேறு கலை இலக்கிய முன்னெடுப்புகளை மிக சிறப்பான முறையில் அது திருவண்ணாமலையில் முன்னெடுத்து வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நவீன நாடகங்களுக்கான மிகப்பெரிய மேடையை தென்பெண்ணை இலக்கிய சமவெளியை அமைத்து கொடுப்பதிலே முன்னிலை வகித்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் அமைப்பாய் திருவோம் என்கின்ற நவீன நாடகத்தை முதன் முதலாக நாங்கள் மேடையேற்றினோம். அதனைத் தொடர்ந்து வேல்பாரி, சிலப்பதிகாரம் என்கின்ற இரண்டு நவீன நாடகங்களை மேடையேற்றினோம். இப்பொழுது மாமன்னன் நந்தன் என்கின்ற நவீன நாடகத்தையும் சிங்காரக்குளம் என்கின்ற நவீன நாடகத்தையும் தற்போது அரங்கேற்ற தயாராக இருக்கின்றோம். மாமன்னன் நந்தன் என்கின்ற இந்த நவீன நாடகம் பண்டிதர் அயோத்திதாசரின் ஆய்வினை முன்வைத்து புராண கட்டுக்களை கட்டுடைக்கின்ற ஒரு மகத்தான முயற்சியாக தென்பெண்ணை இலக்கிய சமவெளி இதை முன்னெடுத்திருக்கிறது. இந்த நவீன நாடகத்தை தோழர் sivapanjavan அவர்கள் நெறியாள்கை செய்து மிகச்சிறப்பான முறையில் உருவாக்கியிருக்கிறார். இரண்டாவதாக சிங்காரக்குளம் என்கின்ற நவீன நாடகத்தை உருவாக்கியிருக்கிறோம். இந்த நாடகம் எழுத்தாளர் கதை சொல்லி தோழர் பவா செல்லதுரை அவர்களுடைய சிங்காரக்குளம் என்கின்ற சிறுகதையை தழுவி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நவீன நாடகத்தை தோழர் மாயகிருஷ்ணன் அவர்கள் நெறியாள்கை செய்திருக்கிறார். இந்த இரண்டு நவீன நாடகங்களும் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் நவீன நாடகத்துக்கான ஒரு மிகப்பெரிய களத்தையும் விரிவாக்கி கொடுக்கும் என்கிற நம்பிக்கையில் தென்பெண்ணை இலக்கிய சமவெளி இந்த மகத்தான முன்னெடுப்பை முன்னெடுக்கிறது. தோழர்கள் அனைவரும் இந்த மகத்தான முன்னெடுப்பிற்கு ஆதரவையும் அன்பையும் வழங்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நான் நிறைமதி, திரைப்பட நாடக நடிகன். நாங்கள் இன்றைக்கி திருவண்ணாமலையில் நாங்கள்லாம் கூடியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து இரண்டு நாடகங்கள் நாங்கள் அரங்கேற்ற போகிறோம். ஒன்று வந்து பவா செல்லத்துரை அவர்கள் எழுதிய சிறுகதையை வச்சு எடுக்கப்பட்ட சிங்காரக்குளம் என்கின்ற நாடகம். அதை வந்து மாயகிருஷ்ணன் அவர்கள் இயக்கியிருக்கிறாங்க. இன்னொரு நாடகம் மாமன்னன் நந்தன், அதை வந்து sivapanjavan அவர்கள் இயக்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதங்களாக நாங்கள் இதற்காக தயாராகி இந்த நாடகத்துக்காக இன்றைக்கி இப்போ ரெடியாக நின்றுட்டுருக்குறோம். இன்னும் ரெண்டுமே ஒரு மிக முக்கியமான கதைகள். ஏன்னா மாமன்னன் நந்தன், நந்தனை பற்றி நம்ம நிறைய கதைகள் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
நந்தனை வந்து nanthanar என்று மாற்றின ஒரு கதை இருக்குது. அதை பிறகு அவர் புரட்சிக்காரன்னு சொல்கிறாங்க, இல்லை அவர் வந்து திட்டமிட்டு கோயிலுக்குள்ளே வச்சு கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய கதைகள் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இது வந்து மாமன்னன் நந்தன். இது வந்து கிட்டத்தட்ட நம்மள நிறையா பேருக்கு புது விஷயமா இருக்கும். ஏன்னா நந்தனை வந்து ஒரு சிவபக்தனா மட்டும்தான் நிறையா பேருக்கு தெரியும். பட் அவர் மன்னனா ஏதாவது நாட்டை ஆண்டு கொண்டிருந்தாரா, இதெல்லாம் பற்றி ஆராய்ச்சி நூல்கள்லாம் பேஸ் பண்ணி இந்த நாடகம் இயக்கியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறந்த அனுபவம். ஒரு 4 நாட்கள் ஏற்கனவே தங்கி நாங்கள் இந்த நாடகத்தை தயார் பண்ணோம். அதற்கு பிறகு தொடர்ந்து ஆன்லைனில் நாங்கள் இதற்கான ரிஹர்சலை வெறும் வசனங்களை மட்டும் பேசி ப்ராக்டிஸ் பண்ணோம். இப்போ ஒரு 2-3 நாளாக இங்கே வந்து தங்கி இதற்காக தயாராகிட்டு இருக்கிறோம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு சிறந்த டீம். நாங்கள் எல்லாருமே எங்களில் பெரும்பாலோர் 2 நாடகத்தில் நடிக்கிறோம். இது எங்களுக்கு ஒரு பெரிய சவால் தான். ஏன்னா இதில் ஒரு ரோலு, அதில் வேறு மாதிரி ரோலு, அப்புறம் அதில் வந்து மேக்கப் நம்ம காஸ்டியூம் வந்து மாற்றி மாற்றி பண்ணணும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த நாடகத்தை பார்க்குறவங்களுக்கு நிச்சயம் இது ஒரு மிகப்பெரிய விருந்தாக இருக்கும். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
என்னுடைய பேர் முருகன். நடிகர் மற்றும் மேடை நாடக கலைஞனாக இருக்கேன். தென்பெண்ணை இலக்கிய சமவெளி மற்றும் யாக்கை மகிழ்வரங்கம் மற்றும் மாயகிருஷ்ணன் தோழர் அவங்களுடைய சிங்காரக்குளம் மற்றும் மாமன்னன் நந்தன் இந்த ரெண்டு பிளேயும் நடக்குது. ஒரு திருவண்ணாமலையில் ஒரு முக்கியமான நிகழ்வாக நான் பார்க்குறேன். ஏன்னா அது பெரும் ஒரு எல்லாருமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 கலைஞர்கள் 25 கலைஞர் மொத்தமாக சேர்ந்து ஒரு பிளே ரெண்டு பிளேயும் பண்ணுறாங்க. இரண்டு மாபெரும் நாடகங்கள் நடக்க போகுது. மாமன்னன் நந்தனில் வந்து நான் ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறேன். ஒரு கதை சொல்லியாக ஒரு கதாபாத்திரத்தில் வரேன். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக நாங்கள் வந்து ஒரு பயிற்சி எடுத்து தொடர்ந்து பயிற்சி மூலமாகவே நாங்கள் மாமன்னன் நந்தனுக்கும் சிங்கார குளத்துக்கும் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இந்த நாடகம் வந்து மிக அடுத்த கட்டத்துக்கு நகரணும்னு நான் இது வந்து ஆரம்ப ஸ்டேஜ் தான். அதுவே இந்த ஆரம்ப ஸ்டேஜே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மேடையாக எங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாடகம் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு புது அனுபவம் கிடைக்கும். மாமன்னன் நந்தன் வந்து ஒரு மீள் வாசிப்பு. அவர் மாமன்னன் வந்து கிபி 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மன்னன். அவர் மீள் வாசிப்பு பண்ணி ஒரு நாடகம், பெரிய நாடகமாக பிரம்மாண்டமாக பண்ண போகிறோம். சிங்காரக்குளம் வந்து ஒரு நாவல் தழுவின ஒரு நாடகம். அதை வந்து மிக அற்புதமாக மாயகிருஷ்ணன் தோழர் வந்து பண்ணியிருக்காரு. அதே போல் மாமன்னன் nanthan sivapanjavan தோழர் வந்து நாடக நெறியாளுகை பண்ணியிருக்காரு. இது முக்கியமான நிகழ்வாக இருக்கும். நீங்கள் அனைவரும் வந்து பாருங்கள். நன்றி, நன்றி.
நான் உங்கள் சா. பார்த்திபன். வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு பகுதியிலிருந்து தென்பெண்ணை இலக்கிய சமவெளி ஒருங்கிணைக்கக்கூடிய மாமன்னன் நந்தன், சிங்காரக்குளம் என இரண்டு நாடகத்திற்காக திருவண்ணாமலை வந்திருக்கிறேன். இந்த இரண்டு நாடகத்தை, மாமன்னன் நந்தன் என்கின்ற நாடகத்தை நெறியாளுகை செய்யக்கூடிய தோழர் sivapanjavan அவர்களும், சிங்காரக்குளத்தை நெறியாளுகை செய்யக்கூடிய மாயகிருஷ்ணன் அவர்கள் எங்களை இந்த நாடகத்தில் நடிகர்களாக அரங்கேற்றிருக்கிறார்கள். இந்த இரண்டு நாடகமே இன்றைய சமூக சூழலை மிக ஆழமாக பேசக்கூடிய நாடகங்களாக இருக்கிறது. இந்த இரண்டு நாடகங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய பொறுப்பை உங்களிடத்திலே நாங்கள் கொடுக்கிறோம். இந்த நாடகம் பேசக்கூடிய அரசியல் என்பது எளிய மக்களின் வாழ்வியலை அடுத்த கட்டத்திற்கான நகர்த்தலை இந்த நாடகம் பேசுகிறது. எனவே இந்த சமூகம் எப்படிப்பட்ட சமூகம் என்று நீங்கள் அறிந்திருக்கக்கூடும். எளியோரை மிதித்து உயரக்கூடிய ஆதிக்க சமூகத்திலிருந்து தான் இந்த சமூகம் அடுக்கு நிலைகளை பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே மாமன்னன் நந்தன் எளிய மனிதனாக நந்தனை காட்டிய இந்த சமூகத்தில்தான் மாமன்னன் நந்தன் என்கிற பாத்திரத்தை கொண்டு இந்த நாடகம் அரங்கேறுகிறது. இந்த நாடகத்தின் வழியாக நாங்கள் பேசுகிற அரசியலை நீங்கள் கண்டுகளித்தால்தான் இது சொல்லக்கூடிய அரசியலை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அதே போல எழுத்தாளர் பவா செல்லதுரை அவர்கள் எழுதியிருக்கிற சிங்காரக்குளம் என்கிற சிறுகதையை தழுவிதான் சிங்காரக்குளம் என்கிற நாடகம் அரங்கேற இருக்கிறது. எனவே இந்த நாடகத்தை பரவலாக்கக்கூடிய வேலையை நாங்கள் கையில் எடுத்துக்கிறோம். அந்த வேலையை நீங்களும் கையில் எடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
வணக்கம், என் பேர் தாமோதரன். தென்காசி மாவட்டத்தில் புளியங்குடிங்கிற ஒரு கிராமந்தான். நான் அரங்கம் மற்றும் திரைப்பட படிப்புகள் துறையை முடிச்சிருக்கேன். நாடக நடிகனாக பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ தென்காசி டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் மாடர்ன் ஸ்கூலில் கலை பயிற்றுனராக இருக்கேன். சில வருடங்களாகவே இந்த மேடை நாடகத்தில் பங்கேற்று கொண்டிருக்கிறேன். இப்போ திருவண்ணாமலையில் சிங்காரக்குளம் மற்றும் மாமன்னன் நந்தன் இந்த நாடகத்துலேயும் அரங்கேறுறேன். பெரிய அனுபவம், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் எங்களுக்கு இருந்துச்சு. ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் உயிரோட்டமாக மேடை ஏற்றுறதுக்கு ஆவலுடன் இருக்கிறோம். நன்றி.
வணக்கம், என்னோடய பேர் எம் விக்னேஸ்வரன். நான் சென்னையிலேருந்து வரேன். நான் திரைப்பட நடிகர் மற்றும் நாடக கலைஞர். இந்த நாடகம் பார்த்தீங்கன்னா மாமன்னன் நந்தன், நந்தனை பற்றின மறைக்கப்பட்ட உண்மைகளை, உண்மை சம்பவத்தை பற்றி தழுவி எடுக்கப்பட்ட நாடகம் தான் மாமன்னன் நந்தன். இந்த நாடகத்தில் வாய்ப்பு கொடுத்த நெறியழகி சிவபஞ்சன் ஐயாவுக்கும் குழு நண்பர்களுக்கும் என்னோட நன்றி.
நன்றி.
வணக்கம், நான் மா விக்னேஸ்வரன், திருவண்ணாமலையிலிருந்து. இந்த தென்பெண்ணை இலக்கிய சமவெளி நடத்தும் இந்த இலக்கிய திருவிழாவில் இரண்டு நாடகங்கள் அரங்கேற்றப்படுது. அதில் முதல்ல சிங்காரக்குளம் அப்படிங்கிற நாடகத்தில் நான் ஆடு சாமியாராக வேடமிட்டிருக்கேன். அதே மாதிரி இன்னொரு நாடகம் மாமன்னன் நந்தன், இந்த நாடகத்துலேயும் நான் பக்தி நந்தன் அப்படிங்கிற வேடத்தில் நடிச்சிருக்கேன். நாடகம் மிகச்சிறப்பாக வந்திருக்கு. இது சமுதாயத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்கும்னு நம்புகிறோம். நன்றி.
தோழர்களுக்கு வணக்கம். தென்பெண்ணை கலை இலக்கிய திருவிழா 2025. இந்த திருவிழாவில் இரண்டு நாடகங்கள் வந்து நடக்குது. ஒன்று, மாயகிருஷ்ணன் தோழர் பவா செல்லதுரையின் சிறுகதையை இயக்குகிறார். சிறுகதையின் பெயர் சிங்காரக்குளம். இரண்டாவது தோழர் sivapanjavan அவர்களின் பண்டிதர் அயோத்திதாசரின் ஆய்வினை முன்வைத்து தோழர் sivapanjavan இயக்கும் மாமன்னன் நந்தன். இந்த நாடகத்தில் ஒரு இசைக்கலைஞனாக வந்து நான் பங்கேற்கிறதுல ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் வந்து இருக்குது. இந்த இரு நாடகங்கள் பேசக்கூடிய அரசியல், தத்துவம், வரலாறு, மனிதனின் மேன்மை, மனிதனின் கீழ்மை, இதெல்லாம் பார்க்குறதுக்கு உங்களை வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் பர்னபா, நவீன நாடக நடிகர். இந்த தென்பெண்ணை இலக்கிய சமவெளி நடத்தக்கூடிய தென்பெண்ணை கலை இலக்கிய திருவிழாவின் இரண்டு மாபெரும் நவீன நாடக அரங்கேற்றத்தில் மாமன்னன் நந்தன் என்னும் இந்த மிகப்பெரிய நவீன நாடகத்தில் என்னுடைய பங்காக அயோத்திதாசரான நமது முன்னோரின் கதாபாத்திரத்தை ஏற்று நடித்துள்ளேன். இந்த கதாபாத்திரம் எனக்கு ரொம்ப சவாலாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப மிகுந்த மரியாதை கொடுக்கக்கூடிய நபர், மிகுந்த சமூகத்தில் ஒரு மதிப்பு மிகுந்த நபராக இருக்கிறாரு. அவரை பற்றிய ஆராய்ச்சிகளை நான் பண்ணுறதுக்கு ரொம்ப நிறைய தேடி படிக்க வேண்டியது இருந்துச்சு. இறுதியாக இந்த கதாபாத்திரத்துக்கு என்னால் முடிந்த அளவுக்கு என்னோடய முயற்சியை தந்திருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த நாடகம் முழுக்கவே ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ஒவ்வொரு காட்சிகளும் பார்வையாளர்கள் ரசிக்கக்கூடிய வகையில் கட்டாயம் இருக்கும். காட்சி அமைப்பாக இருக்கட்டும், மேடை வடிவமைப்பாக இருக்கட்டும், நடிகர்கள் கையாளக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், இன்னும் அனைத்தும் நிச்சயம் பார்வையாளர்களுக்கு ஒரு புதுவித உணர்வை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த நாடகத்தை இயக்கிய எங்களுடைய ஆசான் sivapanjavan அவர்களுக்கும் இந்த நாடகத்தை தயாரித்து வழங்கக்கூடிய தென்பெண்ணை கலை இலக்கிய சமவெளிக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
THOZHA MEDIA நேயர்களுக்கு வணக்கம்.
நாங்கள் இங்கே வந்து சிங்காரக்குளம் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை நடத்த போகிறோம். அது வந்து கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு நாடகம். குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, அதிகாரம் இல்லாத மக்களுக்கு அதிகாரம் கிடைக்கணும், அவர்கள் வந்து அறிவு பெறணும், அவங்க தன்னோட வாழ்நிலை உயரணும் அப்படின்னு சொன்னால் கல்வி எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு நாடகம். அது வந்து உண்மையாக நடந்த ஒரு நிகழ்வோடு இணைத்து இங்கே நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ராஜா. நான் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவன். MA Tamil படிச்சிருக்கேன். இப்போ தென்பெண்ணை இலக்கிய திருவிழா 2025 இதில் வந்து இரு பெரும் நாடகங்கள், நவீன நாடகங்கள் நடத்தப்பட உள்ளது. ஒன்று மாமன்னன் நந்தன், நெறியாளுகை sivapanjavan ஐயா. மற்றொன்று சிங்காரக்குளம், நெறியாளுகை மாயகிருஷ்ணன் ஐயா. இந்த இரு பெரும் நாடகங்களும் ஒரு வரலாற்றில் முக்கியமான ஒரு நாடகங்கள். நான் வந்து மாமன்னன் நந்தனில் ஆரியரில் ஒருவராகவும் அந்தணர்களில் ஒருவராகவும் நடிச்சிருக்கேன். இந்த மாமன்னன் நந்தன் கதை வந்து நந்தனை பற்றின ஒரு புரிதல் மிக்க ஒரு கதை. அதாவது நந்தன் அடிமையா இல்லை புரட்சிக்காரரா இல்லை மாமன்னரா என்பதை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு நாடகம். எனவே இந்த நாடகத்து மூலியமாக நீங்களும் நந்தனை வந்து மீள்வாசிப்பு செய்யணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் பாண்டியன். நான் முழு நேர நாடக கலைஞனாக இருக்கேன். இன்றைக்கி மாமன்னன் நந்தன் நவீன நாடகம் மேடை காண இருக்கிறது. அதில் நான் மாமன்னன் நந்தனாக நடிக்கிறேன். இந்த நாடகத்துக்கு நாங்கள் நாலு மாதமாக நாங்கள் தயாராகிட்ருக்கோம். 4 மாதத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலை பத்தாயத்தில் ஒரு 5 நாள் பயிற்சி எடுத்துக்கிட்டேன். நான் மட்டும் இல்லை, என்னுடைய குழுவினர் மொத்த நடிகர்களும் நாங்கள் அங்கே பயிற்சி எடுத்துக்கிட்டோம். நெறியாளுகை sivapanjavan தென்பெண்ணை இலக்கிய சமவெளி வெளியிடுறாங்க. நாடகம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நாடகத்தை பார்க்க உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். வந்து பாருங்கள், வாழ்த்துங்க. நன்றி.